கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே இன்றைய பரலோக மன்னா நிகழ்ச்சிக்கு உங்கள் யாவரையும் நாங்கள் வரவேற்கிறோம். மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் என்ன, அதனுடைய தீர்வு என்ன என்பதை குறித்து கர்த்தர் பேசுவாராக. ஒன்று யோவான் எழுதின நிருபம் ஒன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிக்கிறேன், கவனிங்கள். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். கவனிங்கள், ஆதியிலே தேவன் மனிதனை உண்டாக்கினார், தேவ சாயலாக உண்டாக்கினார், ஆணும் பெண்ணுமாக குடும்பமாய் உண்டாக்கினார். அவர்களை ஏதேன் என்கிற தோட்டத்திலே வைத்தார். அவர்களுக்கு கொடுத்த கட்டளை என்ன? நீங்கள் இந்த தோட்டத்தினுடைய எல்லா விருட்சங்களையும் கனிகளையும் புசிக்கலாம். You may you may eat all fruits of this garden. எல்லா விருட்சத்தின் கனிகளையும் நீங்கள் புசிக்கலாம். நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை மாத்திரம் புசிக்க வேண்டாம் என்று சொன்னார். ஆனால் நடந்தது என்ன? அவர்கள் எதை வேண்டாம் என்று கர்த்தர் சொன்னாரோ அதை செய்து பாவத்துக்குட்பட்டு மீறுதலுக்குட்பட்டார்கள். பாவம் உலகத்திலே பிரவேசித்தது. இத்தனை ஆண்டு காலமும் எந்த கஷ்டமும் சஞ்சலமும் துன்பமும் துயரமும் குறைவும் இல்லாமல் வாழ்ந்தவர்கள் இப்பொழுது வாழ்க்கையிலே சீரும் சிறப்புமாய் இருந்தவர்கள் பாவத்துக்குட்பட்டு சீர்கெட்டு போனார்கள். ஆகவே வேதம் சொல்கிறது, அவருடைய வாழ்க்கையிலே பிரச்சனை எழ ஆரம்பித்தது. நல்ல கவனிங்கள், ஒரு காரியத்தை புரிந்து, we should understand one thing today. வேதம் தெளிவாக எழுதியிருக்கிறது, மனிதனுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் பாவம், பாவ பழக்க வழக்கங்கள் தான் காரணம் என்று வேதம் தெளிவாக போதிக்கிறது. கவனிங்க, இந்த சீரும் சிறப்புமாய் சிருஷ்டிக்கப்பட்ட மனிதனை, சீர் சீர்கெட்டு போன மனிதனை சீர்படுத்துவதற்காகத்தான் சீரியேசுநாதன் இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். அவர் இந்த உலகத்திலே வந்து மனிதனுடைய வாழ்க்கையில் பிரச்சனைக்கு காரணம் என்ன என்று பார்த்த பொழுது பாவம் தான் காரணம் என்று தேவன் கண்டு தன்னுடைய குமாரன் இந்த உலகத்துக்கு அனுப்பி அவர் முப்பது ஆண்டுகள் முடிந்து ஞானஸ்நானம் எடுத்து மூன்றரை ஆண்டுகள் ஊழியம் செய்து கடைசியாக சிலுவையை சுமந்து கொல்கதா மலைக்கு வருகிறார். கவனிங்கள், அங்கே வந்து சிலுவை மரணம் அடைந்து தன்னுடைய முழு ரத்தத்தையும் பனிரெண்டு யூனிட் ரத்தத்தையும் சிந்தி கொடுத்து இப்படியாக மாசில்லாத ரத்தத்தின் மூலமாய் நம்மை கழுவி சுத்திகரித்து நமக்கு பாவ மன்னிப்பு அருளி நமக்கு பரிசுத்த வாழ்க்கை தந்து பரலோகத்தில் சேர்த்துக் கொள்வதற்கு அவர் சித்தமுள்ளவராக இருந்தார். ஆகவே தான் நூற்றி ஐம்பது கிலோ கிலோ எடைக்கு மேலான சிலுவையை சுமந்தார். முப்பத்தி ஒன்பது கசையடிகள் அடி அடிபட்டார். பதினான்கு முறை கீழே விழுந்தார். மூன்று முறை சிலுவையோடே கீழே விழுந்தார். அறுநூறு போர்ச்சவர்கள் காரி துப்பினார்கள். வேதம் சொல்கிற வஸ்திரத்தை உரிந்தார்கள், பரியாசம் பண்ணினார்கள். கடைசியாக வேதம் சொல்லு பதிமூன்று அங்குல ஆணிகளால் கடாவப்பட்டு சிலுவையிலே பதினேழு மணி நேரம், நல்ல கவனிங்கள், தொடங்கினது முதற்கொண்டு முடிவது வரைக்கும் பதினேழு மணி நேரம் அந்த காரியங்கள் இருந்ததாக வேதத்தில் சொல்லப்படுகிறது. இன்றைக்கு நீங்களும் நான் ஒரு காரியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தராகிய இயேசு வந்ததனுடைய நோக்கம் என்ன?
நம்முடைய பாவங்கள், நம்முடைய பாவ பழக்க வழக்கங்கள் எல்லாம் நீக்கி நம்மளை பரிசுத்தப்படுத்தி நம்முடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாத்திலிருந்து விடுதலையாக்கி நமக்கு நிறைவான வாழ்க்கை, பரலோக நித்திய வாழ்க்கை தருவதற்காக இயேசு இந்த உலகத்திலே வந்தார். ஆகவே வாழ்க்கையை அர்ப்பணிப்போம், ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மளை பரிசுத்தப்படுத்துவாராக, ஆசீர்வதிப்பாராக. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.